அனைவருக்கும் வணக்கம் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜூன் நான்கில் வருகிறது தேர்தல் முடிவு கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்வில் வருகிறது விடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் மாதத்தில் சிந்தித்து அழைத்தால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் வருகிறது விடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரக கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதல் ஏற்படுகிறது ராசியின் அதிபதியான புதன் ஆட்சி பலம் பெறுகிறார் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க சனியும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாது செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் அமர்கிறார் இருந்தாலும் குரு ஒன்பதில் வலுவாக இருக்கிறார் சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார் எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக ஜூன் மாதம் அமையப்போகிறது ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது கிரகநிலைகள்ல பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன மேலும் குறிப்பாக மிக முக்கியமாக பூமிக்காரகன் மங்கள என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேச ராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பூமிகாரகன் மங்களக்காரகன் சகோதர என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க உங்களது உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை மங்களக்காரகன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க திட்டமிட்டு சரியான வகையில் துல்லியமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார் அதே போன்று புதன் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியில் இருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க வித்யா காரகன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் இந்த மாதத்தின் இறுதியில் கடகராசிக்குள் நுழைய போகிறாருங்க சுக்ரனை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ரிசபராசியிலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாரங்க முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று பார்க்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் பெற்றிருக்கிறார் குரு மிக வலுவாக ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் குருவின் அமைப்பில் மாற்றமில்லை கேதுவின் அமைப்பிலும் மாற்றமில்லை ராகு மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் ஏற்றிருக்கின்றனர் சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் மொத்தமாக ஐந்து கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக பார்க்கப்படுகிறது இரண்டரை நாட்கள் சந்திரன் ஆட்சி பலம் பெற்றும் இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கிறார் அதே போன்று இந்த மாதம் முழுவதுமே தனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் ராசியில் இருக்கிறார் மாதத்தின் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று ராசியிலும் வித்தியாக்காரகரான புதன் ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் தேதி முதல் ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க இப்படி ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக சிறப்பான வளர்ச்சியும் எதிர்காலமும் அமைவதற்கான யோகம் உண்டு மட்டுமல்லாது இந்தியாவின் தேர்தல் முடிவும் ஜூன் நான்கு அன்று வெளியாகிறது ஜூன் மாதத்தில் பல சூழ்நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் தங்களுடைய வாழ்வில் சிந்தித்து உழைத்தால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது ஏனென்றால் இதுவரை நமது இந்திய தேசத்தில் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது விலைவாசி அன்றாடம் உயர்ந்து கொண்டேதான் செல்கிறது ஜூன் நான்கிற்கு பிறகு ஆட்சி அமைத்தாலும் எதிர்கட்சி ஆட்சி அமைத்தாலும் விலைவாசி உயர்வு என்பது கட்டுக்குள் இருப்பதற்கான குறைவு என்று சொல்லிவிடலாம் எனவேதான் சிந்தித்து உழைத்தால் நமது வாழ்வில் பிறக்கும் ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை கடினமாக உழைத்தால் மட்டும் போதாது நம்மளுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி இருக்கக்கூடிய வளங்களை எப்படி சரிவர பயன்படுத்துவது என்று சிந்தித்தால் மட்டும்தான் உயர முடியும் சமயம் முதலீடு செய்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திடலாம் என்று நினைத்து மாட்டுப்பண்ணை வைக்கலாம் என்று ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய நேரமோ விதியோ எது சரியில்லையோ என்று தெரியாது ஆனால் இதுவரை எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் நம்ம பண்ணை ஆரம்பித்ததற்கு பிறகு கோமாரி நோய் உட்பட பல பாதிப்புகள் ஏற்பட்டு அதிலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது எனவேதான் சிந்தித்து செயல்பட வேண்டும் இந்த தருணத்தில் நாம் எதை எடுத்தாலும் சரி மக்கள்களை சந்திக்கிறோமே வீழ்ச்சியை சந்திக்கிறோமோ என்று ஆதங்கப்பட்டால் மட்டும் பத்தாது அதனுடன் சேர்த்து நாம் எப்படி வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதை ஆட்சி பலம் பெறக்கூடிய கிரகநிலைகள் அற்புதமாக உருவாக்கி கொடுக்க போகின்றன எனவே நம்மளிடம் இருக்கக்கூடிய அறிவாற்றலை சிந்திக்க வேண்டும் மாட்டுப்பண்ணை அமைத்தாலும் இது போன்ற நோய் தாக்குதல் காரணமாக மாடுகளுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படும் அதிலிருந்து நாம் எப்படி மீள்வது என்னென்ன தடுப்பு வழிகள் உள்ளன என்பதை சிந்தித்து செயல்படுத்தும் போது செய்யக்கூடிய காரியம் சிறிய காரியமாக இருந்தாலும் கூட அதில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மட்டுமல்லாது பெரும்பாலும் வெளிநாடுகளில் சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று பலருடைய காரணம் இந்திய ரூபாயின் மதிப்பும் இந்த நாட்டின் மதிப்பும் தான் காரணத்திற்கு ஒருவர் அமெரிக்கா சென்று வேலை பார்க்கிறார் என்றால் அங்கு அவர் சம்பாதிக்கக்கூடிய பணம் இரண்டாயிரம் மூவாயிரம் இவ்வளவுதான் இருக்கும் அந்த நாட்டின் மதிப்பில் ஆனால் அவற்றை நம்ம நாட்டில் மாற்றும் போது குறைந்தது இரண்டரை லட்சத்திற்கு மேல் வருவாயாக வருகிறது இதே வளைகுடாவாக உள்ள கத்தார் போன்ற நாடுகளில் சென்று பணியாற்றும் போது ஆயிரம் தான் அந்த நாட்டின் மதிப்பாக இருக்கும் அதாவது அந்த நாட்டின் மதிப்பில் ஆயிரத்தி தான் இருக்கும் ஆனால் அவற்றை நம்ம நாட்டின் மதிப்பில் கணக்கிடும் போது நான்கு லட்சம் ஐந்து லட்சத்திற்கும் மேல் கிடைக்கிறது எனவேதான் வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் பலருக்கு வருகிறது முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக நிச்சயமாக அமையும் என்றால் சுதந்திரம் அடையும் போது இந்திய ரூபாயின் மதிப்பும் டாலருக்கு நிகரான மதிப்பும் ஏறத்தாலும் அல்லது ஒரு ஒன்று இரண்டு மூன்று ரூபாய் கூட இருக்கும் என்று வைத்துக் கொள்ளலாம் ஆனால் தற்போது அது எண்பது மடங்குக்கு மேல் சென்றுவிட்டது இனி வரும் காலங்களிலும் அவை குறையும் என்று எதிர்பார்ப்பதும் கடினம் கடினம்தான் அவைதான் இந்த தருணத்தில் உலகளாவிய தந்தையின் நுணுக்கமும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் சிந்தித்து செயல் ால் நிச்சயமாக நல்ல பலனும் வளர்ச்சியும் ஜூன் மாதத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சிந்தனையும் மட்டும்தான் உங்களுக்கு வளர்ச்சியை பெற்று தரும் என்பதில் சரியாக செயல்பட்டாலே போதும் மற்றபடி அனைத்திலும் நல்லதொரு மாற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் சிற மேசராசியில் வலுவாக செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிட்டும் விவசாயம் சார்ந்த புதிய நிலம் வாங்குதல் நவீன உபகரணங்கள் வாங்குதல் போன்ற விஷயங்களை மேற்கொள்ளும் போது அவையும் சாத்தியக்கூறுகளாக கூடிய யோகம் உண்டு பெரும்பாலும் செவ்வாய் மங்கள காரகன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான உப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் உண்டு சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க எனவே குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துதல் திருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைத்தல் போன்ற அனைத்தும் கிடைக்கும் உங்களுடைய சிறு முயற்சிக்கு கூட மிக பெரிய அளவுல பலன் கிட்டுவதற்கான யோகம் உண்டு புதனும் மிதனராசியில் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் வித்யா காரகன் ஆட்சி பலம் பெற இந்த வேளையில் சிந்தித்து அனைத்து விதமான பணிகளையும் நுணுக்கமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வழிகளை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது சந்திர அஷ்டம தினங்களில் மட்டும் மிக முக்கியமான பணிகளை தவிர்ப்பது நல்லது மற்றபடி அனைத்துமே சாதகமாக அமையக்கூடிய யோகம் உண்டு சூரியன் ரிஷபராசியிலும் பதினைந்தாம் பிறகு மிதுன ராசியிலும் சஞ்சரிக்கிறார் ராசியாக புதன் பார்க்கப்படுகிறார் எனவே புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய அலைச்சல் வெகுவளவில் பல மடங்கு குறையக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் நல்ல வெற்றி கிட்டுங்க பெரும்பான்மையான கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது இனியும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் புதிய வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு தொழில் ரீதியாகவும் அதிரடியான மாற்றங்களை செய்யலாம் இந்த கிரக நிலைகள் ஆட்சி பலம் பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமைவதால் இந்த தருணத்தை தவற விடாதீர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் வெகு பலவில் சிரமம் குறைகிறது குரு ஆட்சி பலம் பெற்று தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரி வேளையில் அனைத்திலும் சிறப்பாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பார் பல்வேறு வகையில இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய வாழ்வில் சிந்தித்து உழைத்தால் மிகப்பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்பும் முன்னேற்றமும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை அதீத நன்மை கொடுக்கக்கூடிய பலத்தில் இருக்கக்கூடிய குரு வீற்றிருக்கிறார் குரு ஒன்பதில் இருப்பது உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஒன்பதில் குரு என்றாலே அனைத்திலும் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசிக்கு குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைக்கிறது மூன்று மற்றும் ஐந்து ஆகிய இடங்களிலும் கிடைக்கிறது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி உண்டு பூர்வீக சொத்துக்கள் மற்றும் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வதற்கான யோகம் ஜூன் மாதத்தில் வலுவாக கிடைக்கிறது ஜூன் மாதம் முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்களை நீராசிக்காரர்கள் நிச்சயமாக பெறுவதற்கான யோகம் உண்டு ஏனென்றால் அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சுக்கரன் சஞ்சரிக்கிறாரங்க பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து வலுப்படுத்த போகிறார் சுக்கிரனின் அமைப்பு பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக உள்ளதால் கலைத்துறையில் விருதுகளை பெறக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட பணிகளை கனகச்சிதமாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கும் கூடிய யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன சுக்கரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துவதால் அற்புதமான வளர்ச்சி உண்டு அது மட்டுமல்லாது மிக வலுவாக முதலும் முடிவும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஒன்பதாம் இடத்தில் முற்பகுதியிலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார் சூரியன் ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பதால் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு பல்வேறு வகையான தடைகள் அலைச்சல்கள் சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இது மட்டுமல்லாது சனி ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக ஆறில் வீற்றார் எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு அரசு வேலை வாய்ப்பு போன்றவை கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு பல்வேறு வகையில் ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படும் நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான யோகம் பிடித்த வேலையை செய்வதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு தொழில்துறை வியாபாரத்துறையில் உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய யோகம் உண்டுங்க பல்வேறு வகையான மந்தமான நிலைகளை விலகி வளர்ச்சியும் முன்னேற்றமும் தொழில் துறையில் நிறைந்து பெறுவதற்கு வகையில் ஜூன் மாதம் மிக சிறப்பாக அமையக்கூடிய யோகத்தை வலுவாக பெற்று தருகிறது இது மிக சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் அடிப்படையாக கொண்டு போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பு நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது கேது ஜென்ம ராசியிலும் சப்தமஸ்தானத்தில் ராகு இருப்பதால் இதை செய்தாலும் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எடுத்தோம் கவர்த்தோம் என்று எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையில கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் மிக வலுவாக கிடைக்கிறது சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் புத்திர உள்ளிட்ட பல மகிழ்ச்சிகரமான இன்ப நிகழ்வுகள் உண்டு பல்வேறு வகையில் சந்தித்து வந்த தடைகள் வெகு அளவில் குறைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்கு வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து தீபம் ஏற்று வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் நிச்சயமாக விலகும் அது மட்டுமல்லாது வாழ்வில் விடிவே இல்லையா என்ற இயக்கத்தில் இருப்பவர்களுக்கு வாழ்வில் விடிவு பிறக்கக்கூடிய வகையில் நல்ல பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு